Bindhu Ghoshனாலே அவங்க நான் ஒரு ஐடென்டிட்டி இருக்கும். நல்ல ஒரு உடல் பருமனா, அவங்களோட Comedy, அவங்க ஸ்க்ரீனில் வந்தாலே நம்ம அந்த காலத்தில் வந்து பயங்கரமாக சிரித்து மகிழ்ந்த நாட்கள்லாம் யோசித்து பார்த்தா இன்னைக்கு அந்த Bindhu Ghosh அம்மாவா இப்படி இருக்குதுங்கிறது பார்க்கவே அப்படியே ஒரு பார்க்கவே ரொம்ப இதாக இருக்குது. இன்டர்வியூவில் இவங்க பார்த்தப்போ இவங்க வந்து ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னப்போ ஆக்சுவலி வந்து நல்லா இருக்கிறப்போ நம்ம கூட இருக்க சொந்தக்காரங்க இருந்து எல்லாருமே பக்கத்தில் இருக்க நெய்பர்ஸ் வந்து எல்லாருமே வருவாங்க. ஆனால் நமக்கு வந்து ஒருத்தவங்க முடியலைங்கிறப்போ ஒருத்தர் வர்றாங்கன்னா அங்கே தான் மனிதாபிமானம் இருக்குது. ஒவ்வொருத்தரும் வந்து மனிதாபிமானத்தோடு இருக்கணுங்கிறதுக்கு வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க ஹெல்ப் பண்ணணும்னு. ஸோ எல்லார்கிட்டையும் மனித மனிதாபிமானம் இருக்குது. ஆனால் அது சில பேர் வெளிக்காட்ட முடியாமல் இருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா KPY Bala வந்து நேராக வந்து அவரே வந்து உதவி பண்ண ஃபோன் பண்ணி பேசினாங்க. அக்கா பேசின அடுத்த இதுலேயே.
இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் சைட் விசிட்டே ஹெலிகாப்டர்லங்க.
நம்ம மஞ்சு groups in Blue Spot three point grand லான்ச்ல.